Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சேர்த்தி ராகி அடை தாங்க செய்ய போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்கூலில் மில்லட்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து மில்லட்ஸில் ஏதாவது சமைச்சி மதியத்துக்கு லன்ச் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்களாம். அதுக்காக தான் நான் வந்து ராகி அடை செய்ய போகிறேன். நம்ம ஏற்கனவே ராகி அடை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்காக செய்கிறதுனால வெஜிடபிள் சேர்த்தி செய்கிறேன். நான் வந்து கேரட் வந்து சேர்த்தி தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். கொஞ்சமாக ப இது பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோவுக்கு மேலே இருக்கும் ராகி மாவு எடுத்திருக்கேன். தூள் உப்பு போட்டு பிசைஞ்சாச்சு. இதில் வந்து பெரிய வெங்காயம், கொத்தமல்லி இலை, மிளகாய், கருவேப்பிலை, கேரட் இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து கேரட், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்திட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை வந்து அடை செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்துட போகிறோம். இன்றைக்கி கேரட் செய் சேர்த்தி செய்கிறதுனால பார்த்திங்கன்னா அடையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு உருண்டையாக எடுத்து தோசைக்கல்லில் இது மாதிரி அடை தட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சட்னி எதுவும் வேணாம், நான் வந்து ராகி அடை மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அடை மட்டும் தான் லன்ச் பாக்ஸ்க்கு வந்து பேக் பண்ணி கொடுத்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா சட்னியோடு சேர்த்தி சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து தேங்காய் சட்னி சேர்த்தி ராகி அடை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிங்க. இது மாதிரி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தி செய்யும் போது பார்த்திங்கன்னா அடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.